வீடு அமைதியாக இருக்கிறது. அம்மா சோஃபாவுல அமர்ந்து பழைய பெட்டியில உள்ள பொருட்களை பிரித்து பார்க்கறாரு. நாங்க வளர்ந்து வந்துட்டோம். இப்போ அவங்க உலகம் அமைதியா இருக்கு. அந்த பெட்டியில இருந்து ஒரு பழைய காதல் கடிதம் வெளிவருகிறது. அம்மா அதை மெதுவாக தொட்டு பார்த்து ஒரு சிறிய புன்னகையுடன் வாசிக்கத் தொடங்குகிறாள். நம் கனவுகளை நாம் எப்போதும் துரத்துவோம் என்று நம்புகிறேன் என்ற வரிகள் பின்னணியில் கேட்கின்றன. அப்பா மற்றும் அம்மா இளமையாக இருக்கும் புகைப்படம் காட்டப்படுகிறது. அவர்கள் தங்களின் கனவுகளை விட்டு கொடுத்ததை நினைவூட்டும் ஒரு காட்சியுடன் ஒரு பழைய கல்லூரி புத்தகம் காட்சியளிக்கிறது. அம்மா கடிதத்தை மூடி காலியான அறையை பார்க்கிறாரு. அவர்களின் கண்களில் ஒரு கண்ணீர் துளி தெரிகிறது. திடீரென கதவு திறக்கிறது. நீங்கள் வந்து விட்டீங்கள். அம்மா உடனே உற்சாகத்தோட எழுந்து உங்களை பார்க்கிறது போல இருக்கிறது. அவங்க கனவுகளை விட நம்ம சிரிப்பு தான் அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். இந்த அன்புக்கு நன்றி Appa Amma.